பழனியும் தனியாக கடை வைக்கிறத பார்த்துட்டு மயிலுக்கு என்ன தோணுதுன்னா, ஆமாம் எல்லாருமே தனியாக போயிட்டாங்க, இவர் மட்டும் ஏன் இங்கே இருக்கணும், நாம் போய் கேட்போம் அப்படின்னு சொல்லிட்டு என்ன செய்கிறாங்க, ஏற்கனவே நம்மளால் சரவணன் செம்ம கடுப்பில் இருக்காரு. வீட்டுக்கு போயிட்டு கேட்குறாங்க, மாமா உங்ககிட்ட ஒன்று பேசணும்னா. ஏன் என்ன சொல்லு அப்படின்னு சொல்கிறாங்க. தங்க ஏன் மாமா கரிச்சு கரிச்சு உழுவுறீங்க, ஒரு ஆசையாக தானே ஒரு விஷயம் பேசலான்னு வந்தேன், அதுக்குன்னு ஏன் இப்படி வந்து வையின்னு உழுவுறீங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. உன்ட்டெல்லாம் அப்படி தான் பேச முடியும், என்ன செய்தி சொல்லும் போதே அப்படின்னு சொல்கிறாங்க. இல்லை பழனி சித்தப்பாவும் தனியாக போக போகிறாங்க, பெரிய கடையாக வச்சுட்டு அவங்க வீட்டில் கொடுத்து வச்சு கொடுக்க போகிறாங்க, உங்களுக்கு மட்டும் ஏன் மாமா வந்து வச்சு கொடுக்கல, உங்களுக்கும் தனியாக கடையை வச்சு கொடுக்க வேண்டியது தானே அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இங்கே பாரு, ஏற்கனவே நடந்தது பத்தாதுன்னு நானே செம்ம கோவத்தில் இருக்கேன் உன் மேலே, இதில் என்ன இதெல்லாம் பேசிகிட்டு இருக்க நீ, அப்பா காதுக்கு மட்டும் இது விழுந்துச்சு நீங்கள் அவ்வளோதான் அப்படின்னு சொல்ல, என்ன இப்போ ஊர் இல்லாத ஊரில் இல்லாததெல்லாம் சொல்லிவிட்டாங்க, உங்களுக்கும் செய்ய வர வேற வேண்டிய பங்கில் உங்களுக்கும் ஒரு கடையை வச்சு கொடுக்க வேண்டியது தானே, தனியாக வச்சு கொடுத்தா நாங்கள் நடத்திப்போம்ல, அவங்கவுங்க தனியாக போயிட்டாங்க, நல்லா சூப்பராக இருக்காங்க, நீங்களும் தனியாக போயிட்டு நல்லபடியாக வச்சு பெரிய ஆளாக வர வேண்டிய வரணும்ல, அதுக்கு தான் சொன்னேன் அப்படின்னு சொல்லுவோம். இங்கே எதுவும் நீங்கள் ஒன்றும் பிடுங்க வேணாம், நீங்கள் பொத்திக்கிட்டு இருங்க அதுவே போதும். மொதல் ஆதார் கேட்ட கேட்டேன்னா நீ எங்கே அது எங்கே ஒன்று ஒன் ஆதார் கார்டு தானே கேட்டேன் உன்கிட்ட, அது எங்கே மொதல் எடுத்துகிட்டு வா அப்படின்னு சொல்லவும், இல்லை இல்லை வேலை இருக்குது எனக்கு கிச்சனில் நான் போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பி போயிடுறாங்க.